ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்தே கோதாய நமஹ. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், 17வது திருநாள், அம்பரமே தண்ணீரே. கோதா குணானுபவத்தில் இன்று பார்க்க இருக்கும் விஷயம் ஆண்டாள் மாலையின் மகிமை என்பது. பெருமாளுக்கு எத்தனையோ வாசனை திரவியங்களை நாம் சமர்ப்பிக்கிறோம். நல்ல புஷ்ப மாலைகள், நல்ல சந்தனம், நல்ல குங்குமப்பூ, இதெல்லாம் உயர்ந்ததாக இருக்க வேணும் என்று உபயக்காரர்களெல்லாம் நல்ல நல்ல வஸ்துக்களை சம்பாதித்து பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். பெருமாள் அவற்றை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறான். இவற்றிலே எது ரொம்ப ரொம்ப உயர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா சுவாமி தேசிகன் ஒரு கணக்கு சாதிக்கிறார். பெருமாள் திருமேனிலேயே உயர்ந்ததான வாசனை திரவியங்கள்லாம் கலந்திருக்கின்றன. அதை பற்றியான ஒரு ஸ்லோகம். விஸ்வாயமான ரஜசா கமலேன நாபௌ வக்ஷஸ்தலே ச கமலாஸ்தன சந்தனேன ஆமோதிதோபி நிகமைர்விபுரங்கிரியுக்மே தத்தேன தேன சிரசா தவ மௌலிமாலாம். முதல்ல பார்த்தோம்னா தாமரைப்பூ, பெருமாளுடைய திருநாபியில் இருக்கக்கூடிய தாமரைப்பூ இருக்கோ இல்லையோ, அதனுடைய மனம் ரொம்ப அதிகம். உண்மையில் பார்த்தோன்னா அந்த தாமரைப்பூலேருந்து தான் பூலோகத்தில் எல்லா பதார்த்தங்களுமே உண்டாயின. ஏன்னா அந்த தாமரைப்பூ பொடியிலிருந்து தானே பிரம்மா வந்தார். அந்த பிரம்மா தானே உலகங்களை படைத்தார். அந்த உலகத்தில் தானே நாம் சமர்ப்பிக்கிற சந்தனங்கள், புஷ்பங்கள், குங்குமப்பூ எல்லாம் இருக்கின்றன. அதனால் எல்லாவற்றுக்கும் மூலமாக ஒரு தாமரைப்பூ. அந்த தாமரைப்பூவினுடைய வாசம் பெருமாளுடைய நாபியிலே இருக்கிறதாம். அதனால் உலகமாக மாறுகிறது ஒன்று, அது பெருமாளிடம் இருக்கிறதுன்னு வேதம் சொல்கிறது. அஜஸ்யனாபாவஜ்ஜே கமர்ப்பிதம் எஸ்மின் இதம் விஸ்வம் புவனமதிஸ்ரிதம் அப்படின்னு. அந்த மாதிரி ரீதியில் உலக வாசனைக்கெல்லாம் மூல காரணமான ஒரு தாமரைப்பூ வாசனை பெருமாளுடைய திருநாபியிலே இருக்கிறது. இது முதல் விஷயம். இரண்டாவது, வக்ஷஸ்தலே ச கமலாஸ்தன சந்தனேன, பெருமாளுடைய திருமார்பிலே சந்தனம். அது நாம் சமர்ப்பித்த சந்தனம் என்பது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி பிராட்டியார் சமர்ப்பித்தது. லக்ஷ்மி பிராட்டியார் பெருமாளை இருக்க ஆலிங்கனம் செய்து கொள்ளும் போது அப்போ அவருடைய திருமேனியிலே பூசி இருக்கிற சந்தனமானது அப்படியே பெருமாள் திருமேனியிலே வந்து விடுகிறதாம். அப்போது சந்தனமே மனமாக இருக்கும். அதுவும் லக்ஷ்மி பிராட்டியாருடைய திருமேனி சம்பந்தப்பட்ட சந்தனம் அப்படின்னா கேட்க வேண்டுமா? அது இன்னும் மனமாக இருக்கும். அப்படிப்பட்ட சந்தன வாசனை பெருமாளுடைய திருமார்பிலே இருக்கிறது.
ஆமோதிதோ மினிகமைர் விபுரங்கிரியுக்மே. பெருமாளுடைய திருவடியிலே பார்த்தால் வேத வாசனையாம். ஏன்னா வேத மந்திரங்களை சொல்லி புஷ்பங்களை சமர்ப்பிக்கிறார்கள். அப்போ அந்த புஷ்பங்களில் வேத வாசனை அப்படின்னு கலந்திருக்கு. பொதுவாக வேதத்தையே புஷ்பமாக சமர்ப்பிப்பது என்று வழக்கம். வாக்யஜேனார்ச்சிதோ தேவ பிரியதாம் மே ஜனார்தனஹ, ஸ்ரீ ஜனார்தன பிரியதாம்னு சொல்லுவா. வேதா பாராயணம் முடிஞ்ச உடனே எம்பெருமானுக்கு அர்ப்பணம், எம்பெருமான் திருவடியிலே அர்ப்பணம், சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படியெல்லாம் சொல்கிற வழக்கம். வேதத்தை சமர்ப்பிக்கும் போது அதே ஒரு புஷ்பமாக, மந்திர புஷ்பமாக பெருமாள் திருவடியிலே சமர்ப்பிப்பார்கள். அப்போ அதனுடைய வாசனை அப்படி, அதாவது வேதத்தினாலே எம்பெருமான் சொல்லப்படுகிறான், பிரதிபாத்தியனாக இருக்கிறான், வேதத்திலே சொல்லப்பட்ட மகிமை உடையவன் அப்படிங்கிற ஒரு வாசனை அது பெருமாள் திருவடியிலே இருக்கிறதாம். சர்வே வேதாக யத் பதம் ஆமனந்தி அப்படிலாம் சொல்லியிருக்கிறபடியினால. ஆக அந்த வேத புஷ்ப வாசனை திருவடியில் இருக்குது. இதை காட்டிலும் மேலே என்ன நாம் சமர்ப்பிக்க போகிறோம்? திருநாபியில் பிரம்மாவை உண்டாக்கின சகல வாசனைக்கும் காரணமான தாமரைப்பூ வாசனை இருக்குது. அதை காட்டிலும் நாம் எதை சமர்ப்பிக்க போகிறோம் அப்படின்லாம் இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் மேலே ஒன்று இருக்கான். பெருமாளே கேட்டோம்னு வச்சுக்கோங்க, உமக்கு இந்த வாசனைகளில் எது ரொம்ப ரொம்ப உயர்ந்ததாக நீர் நினைக்கிறார்? நாபி கமல வாசனையா, இல்லை திருமார்பு சந்தன வாசனையா, இல்லை நிகம பரிமளமா திருவடியிலே அப்படின்னு கேட்டோன்னா பெருமாள் இந்த மூணுக்கு மேலே நாலாவது ஒன்று வச்சிருக்கார். என்னன்னு கேட்டால், தத்தேன தேன சிரசா தவ மௌலி மாலாம். ஆண்டாள் சிரசிலே தூடிக்கடைந்த மாலை இருக்கு இல்லையா, அந்த மாலையை பெருமாள் தன்னுடைய சிரசிலே தரிக்கிறார். அப்போது இது இன்னும் விசேஷமானது பெருமாள் நினைக்கிறாராம். இதிலெல்லாம் இல்லாத வாசனை ஆண்டாளுடைய மாலையில் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறாராம். அது எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்டான்னா ரெண்டு விஷயம். முதல் விஷயம், பெருமாள் சிரசிலே தாங்குகிறாங்கிறது. அதாவது நாபி கமலங்கிறது நாபியில், சந்தனம் திருமார்பிலே, வேத மனம் அப்படிங்கிறது திருவடியில். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே உயரத்திலே பெருமாளுடைய திருசிரசிலே மேலே ஆண்டாளுடைய மாலையை சூடி கொடுத்திருக்கிறாள், இவர் வைத்திருக்கிறார். அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையை சூடி கொடுத்தவள் அப்படின்னு சொல்கிற மாதிரியாக. அதனால் வசத்தியாக பெருமாள் வச்சிருக்கார். அதை தான் உயர்ந்ததாக பெருமாள் நினைக்கிறார் எல்லா வாசனையை காட்டிலும் அப்படின்னு தெரியுது. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டால், தத்தே நதேன சிரசா, தத்தேனா தரிக்கிறார்னு அர்த்தம். நதேன சிரசா தலை வணங்கி தரிக்கிறாரா அப்படின்னு.
பொதுவாக மாலை மாற்றும் போதெல்லாம் பார்த்தா தெரியும், தலை வணங்கி தான் அந்த மாலை மாற்றுதலை ஏற்றுக்கொள்வார்கள். அப்போ நாமெல்லாம் புஷ்பம் சமர்ப்பிக்கும் போது பெருமாள் இப்படி கம்பீரமாக இருப்பார் பொதுவாக. ஆனால் ஆண்டாள் மாலை அப்படின்னா அதை தலை வணங்கி அதை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னா ஒரு அபிமானம், அதாவது ஒரு பிரேமமும் ஒரு அபிமானமும் தெரிகிறது அப்படின்றது. மற்றதெல்லாம் திருமார்பில் ஏற்றுக்கிறார், திருவடியில் ஏற்றுக்கிறார் இருக்கட்டும், ஆனால் தலை வணங்கி ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னும் போது ஒரு விசேஷம் தெரிகிறது அல்லவா? ஸ்ரீமத் ரகசியத்ரய சாரத்திலே சுவாமி தேசிகன் ஒரு விஷயம் சாதிக்கிறார். பெருமாளுக்கு நம்மால் முடிந்தவரை உயர்ந்ததாக நாம் சமர்ப்பிப்போம், ஆனால் அதை உயர்ந்த பக்தி பாவத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். சாதாரண விஷயமோ உயர்ந்த விஷயமோ எதுவானாலும் சரி, பாவம் நன்னா இருக்கணும். நல்ல கைங்கரிய பாவத்துடன், பக்தி பாவத்துடன், பிரேம பாவத்துடன் பெருமாளுக்கு சமர்ப்பித்தால் அவர் அதை தலைவணங்கி சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்வார். இல்லை சாதாரணமாக சமர்ப்பித்தால் அவர் அதை சாதாரணமாக ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சரிதான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக ஏற்றுக்கொள்வார். ஆனால் இப்படி சமர்ப்பித்தால் ஏதோ தனக்கு கிடைக்காதது கிடைத்தா மாதிரி அதிக சந்தோஷத்துடன் பெருமாள் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு ஒரு விஷயத்தை சாதிக்கிறார். அதை சொல்வதற்காக தான் இந்த பாசுரம் என்றும் கூட நம்ம வைத்துக்கொள்ளலாம். இப்படி ஆண்டாள் சமர்ப்பித்த மாலை அப்படிங்கிறது முன்னாடி சொன்ன மாதிரி ராகான்விதாபி லலிதாபி குணோத்தராபின்னு ஆண்டாளுடைய குணங்களையும் ஆண்டாளுடைய பிரேமத்தையும் தெரிவிக்கக்கூடிய மாலையாக இருக்கிறபடினாலே தலைவணங்கி ஏற்று அதை மேலே வைத்திருக்கிறான் பெருமாள், தன் கிரீடத்தின் மேலே வைத்திருக்கிறான். மற்ற எல்லா மனத்தையும் விட ஆண்டாள் மாலை மனம் தனக்கு மிகவும் விசேஷமானது என்று நினைக்கிறான் என்று தாத்பரியம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.